ஆயிரத்தெட்டு புண்ணிய ஸ்தலங்களின் மண் பக்தர்களால் பாத யாத்திரையாக மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்படும் அற்புத நிகழ்வு நவம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில் நடைபெறும் விழாவிற்கு உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
யோகம் அப்படின்னா என்ன? அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னாக்க அது அந்த ஜாதக அமைப்புல ஜாதக அமைப்புல பொறுத்தளவுக்கு அவங்க கரெக்டா இன்னைக்கு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆனாங்க.
ஆமா.
அவங்களுக்கு வேலை செஞ்சது இந்த நீசபங்க ராஜயோகம்.
ஓகே.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துச்சா, லாட்ரி வந்துச்சா, ரேஸ் விழுந்துச்சா அப்படின்னு கேட்போம்ல.
ம்.
அதே போல இந்த நீசபங்க ராஜயோகத்தை பொறுத்தளவுக்கு வெற்றி வெற்றி. அந்த வெற்றி அப்படின்றது அபரிமிதமான வெற்றி. தஞ்சாவூர் மாவட்டம் கும்போணம் பக்கத்துல சூரியனார் கோயில் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு.
ம். ஓகே.
அந்த சூரியனார் கோயில்ல அவருடைய மனைவியான சாயாதேவி, உஷாதேவி கூட சேர்ந்து இருக்கிறாரு.
ம்.
எல்லா இடத்துலையும் தான் சூரியன் இருக்காரு. அந்த இடத்துல என்ன விசேஷம் அப்படின்னா, நம்மளுடைய மனோகாரகன் அப்படின்னா சந்திரன்.
ஆமா. ம். ம்.
சந்திரன் தான் நம்மளுடைய மனநிலை அறியறது. ஒன்று நாலு ஏழு பத்துல குரு இருந்தால் அதுக்கு பேரு கஜ கேசரி யோகம்.
ம். ஓகே.
கஜம் அப்படின்னா யானை. திருபாய் அம்பானி, அதே போல அதானி, இவங்க எல்லாருமே பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எல்லாருமே பொறுத்தளவுக்கு ஜாதக ரீதியா அந்த திசையோ அந்த புத்தியோ அந்த அந்தரமோ அந்த சூட்சமமோ வரும்பொழுது லிஃப்ட் கிடைக்கும்.
ம். அது.
அந்த லிஃப்டை நாம பத்திக்கணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமஸ் அஸ்ட்ராலஜர் மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரமா. Aadhan Aanmeegam யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சார், நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஜாதகம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ரொம்ப நுட்பமான விஷயங்களையும் நம்மளுடைய நேயர்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து திடீர் யோகம் அப்படிங்கிறதும் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. பிறந்ததுலேருந்தே அவருடைய ஜாதக கட்டத்தில் இந்த மாதிரியான யோகா அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையவே வந்து டோட்டலாக திசை மாத்திரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் பணக்காரர் ஆகிறதுக்கும் இந்த யோகம் தான் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபாலை சந்திக்கிறதுக்கும் இந்த யோகம் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த யோகங்களை வச்சு வந்து ஜாதக அடிப்படையில் அவங்களுக்கு என்ன மாதிரியான காலகட்டம் நிகழும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த யோகங்களை பற்றி சொல்லுங்க.
ஃபஸ்ட்டுமா யோகம் அப்படின்னா என்ன? அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னாக்க அது அந்த ஜாதக அமைப்புல ஜாதக அமைப்புல பொறுத்தளவுக்கு அவங்க பிறந்த நேரத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்கு அப்படின்றத வச்சு தான் நம்ம யோகங்களை புக் பண்றோம்.
ஓகே.
நீசபங்க ராஜயோகம் அப்படின்னாக்க ஒரு நீச்ச கிரகத்தை இன்னொரு நீச்ச கிரகம் பார்க்கறது நீசபங்க ராஜயோகம் அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம்.
ஓகே.
இப்ப ஒரு நீச்ச கிரகம், சனி நீச்ச கிரகம், குரு நீச்ச கிரகம், குரு நீச்சம் அடையிறது, சனி நீச்சம் அடையிறது ஒவ்வொரு இடம் இருக்கும்.
ம்.
அப்ப அந்த நீச்சனை நீச்சன் பார்க்கும் பொழுது நீசபங்க ராஜயோகம்.
ஓகே.
அதுக்கு நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னாக்க நம்மளுடைய சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்த் அவர்களே உதாரணம் சொல்லலாம்.
ஓகே.
அவங்க வந்து கர்நாடகால பெங்களூர்ல பஸ்ல டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்கள பா பாலச்சந்தர் கண்ணில் மாட்டினாங்க. கரெக்டா இன்னைக்கு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆனாங்க.
ஆமா.
அவங்களுக்கு வேலை செஞ்சது இந்த நீசபங்க ராஜயோகம்.
ஓகே.
அதை விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்தளவுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அந்த திசை நடக்கணும், அந்த புத்தி நடக்கணும், அந்த அந்தரம் நடக்கணும், அந்த சூட்சம் நடக்கணும்.
ம்.
எல்லாருக்கும் அது வேலை செய்யுமா அப்படின்னா எல்லாருக்கும் வேலை செய்யாது. அவங்கள் பிறக்கக்கூடிய திசையின் அடிப்படையில இப்ப நீச்சனை நீச்சன் பார்க்கும்பொழுது நீசபங்க ராஜயோகம் நடக்கும்பொழுது அந்த நீச்சனுடைய திசைகள் நடக்கணும்.
ஓகே.
அப்ப இப்ப பார்த்தோம் அப்படின்னாக்க கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, இத மாதிரி ஒண்ணு ஒண்ணு இருக்கு. அப்ப அந்த நீச்சனை நீச்சன் பார்க்கும் பொழுது ஒரு உதாரணம் வச்சுப்போமே, மேஷத்துல சனி பகவான் நீச்சம் அடைகிறாரு, துலாத்துல சூரியன் நீச்சம் அடைகிறாரு.
ம். ஓகே.
அப்ப நீச்சனை நீச்சன் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு ஒண்ணு சனியோடைய திசை நடக்கணும் அல்லது சூரியனுடைய திசை நடக்கணும்.
ம். ஓகே.
அப்படி நடக்கும் பொழுது சனி திசை அப்படின்றது சற்றேறக்குறைய பத்தொன்பது வருஷம், சூரிய திசை அப்படின்றது சற்றேறக்குறைய ஆறு வருஷம்.
ம்.
அப்ப அவங்களுக்கு லாட்ரி அடிச்சிச்சா? லாட்ரி அடிச்சிச்சு.
ஓகே.
அதே மாதிரிதான் நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் அவங்க வந்தாங்க. அப்ப இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையில ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க சுக்கிர திசை வரும்போது சுக்கிர தசை உங்களுக்கு சுக்கிர தசை போல இருக்கு, சூப்பரா வந்துட்டீங்களே அப்படிம்பாங்க.
ம். ஆமா. நெறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, பெரிய பெரிய அளவுக்கு சுக்கிர திசை அப்படின்ற பொறுத்த அளவுக்கு சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரனுடைய தொடர்பு வரும் பொழுது, அதே போல சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய இடம் அப்படிங்கிறத பொறுத்தளவு கன்னி.
ம். ஓகே.
அப்ப அதை பார்க்கும்போது நீச்சனை நீச்சன் பார்க்கும்பொழுது நீசபங்க ராஜயோகம் வரும்பொழுது அவங்க கண்டிப்பா சினிமாவில் ஃபெமிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது சின்ன திரையா இருக்கட்டும், அது பெரிய திரையா இருக்கட்டும், யாருக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துச்சா, லாட்ரி வந்துச்சா, ரேஸ் விழுந்துச்சா அப்படின்னு கேட்போம்ல.
ம்.
அதே போல இந்த நீசபங்க ராஜயோகத்தை பொறுத்தளவுக்கு வெற்றி வெற்றி, அந்த வெற்றி அப்படின்றது அபரிமிதமான வெற்றி. நம்ம இருப்போம்னு வச்சுங்களேன், மாதம் மாதம் சம்பளம் வாங்குவோம், அதுக்கு செலவு ஃபஸ்ட்டு பத்து நாள், அதுக்கு அடுத்த பத்து நாள், அதுக்கு அடுத்த பத்து நாள் கடன் வாங்கி செலவு பண்ணுவோம், அந்த கடன் அடைப்போம்.
ஆமா. ம். ம்.
இதே அந்த ஜாதகருக்கு அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு நீசபங்க ராஜயோகமோ விபரீத ராஜயோகமோ வந்துருச்சு, அந்த திசையும் அந்த புத்தியும் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க லாட்ரியோட பெரிய ஜாக்பாட் அடித்த மாதிரி. அப்போ அதுக்கு நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் உதாரணம். அதே மாதிரி நிறையா பேரை உதாரணம் சொல்லலாமா, சின்ன திரை பெரிய திரை கலைஞர்கள் எல்லாமே.
ஓகே. ம்.
பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன்கள் எல்லாருமே இந்த நீசபங்க ராஜயோகம் வரும்போது கண்டிப்பாக பெரிய ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? பெரிய ஆள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டுமா?
Okay sir. இப்போ நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களை சொன்னீங்க. இப்போ இது வந்து எல்லாருக்கும் கை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், இதில் நிறைய பேருக்கு வந்து இல்லை, எனக்கும் இந்த நீச்சபங்க ராஜயோகம் இருக்கு, பட் ஆனால் அது எப்போ எனக்கு கிடைக்கும், எந்த ஏஜில் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குல்ல. கரெக்டாக இந்த காலகட்டத்தில் அதுக்கு நிச்சயமாக வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்ல முடியுமா? இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பொறுத்தளவுக்கு அந்த நீசபங்க ராஜயோகம் வரும்பொழுது அந்த திசையோ அந்த புத்தியோ அந்த அந்தரமோ அந்த சூட்சமமோ, உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே, இவர் விக்ரம் இருக்கார்ல, சியான் விக்ரம், அவர் எத்தனை வயசுல சினிமா துறைக்கு வந்தார், இன்னைக்கு எவ்வளோ தூரம் பெரிய லெவலுக்கு வந்தார், இன்னைக்கு அவர் பையனும் திரைத்துறைக்கு வந்திருக்கிறாங்க.
ம். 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 ஆமா.
இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சின்ன திரை பெரிய திரையில் எல்லா தொழிலதிபர்களும் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, சாதாரணமாக பொட்டி கடை வச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க, அவங்க டக்குன்னு பார்த்தா பெரிய லெவலில் வருவாங்க.
ம்.
உதாரணத்துக்கு எடுத்துக்கோம்னா திருபாய் அம்பானி, அதே போல் அதானி, இவங்க எல்லாருமே பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எல்லாருமே பொறுத்தளவுக்கு ஜாதக ரீதியாக அந்த திசையோ அந்த புத்தியோ அந்த அந்தரமோ அந்த சூட்சமமோ வரும்பொழுது லிஃப்ட் கிடைக்கும்.
ம்.
அந்த லிஃப்டை நாம் பற்றிக்கணும்.
ஓகே.
என்னம்மா முன்னாடிலாம் சொல்லுவாங்க, கொடுக்குற கடவுள் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பாருன்னு.
ம்.
கூரையை பிச்சுட்டு அப்போ கொடுத்தாரு, இப்போ எல்லாமே ஃபுல்லாக ஆர்சிசி இது.
<laughs>
அப்போ நாம் என்ன பண்ணோம்? முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. முயற்சிகள் தோற்கலாம், முயற்சிகள் தோற்கக்கூடாது. நமக்கு வாய்ப்பு நம்ம தேடி போனோம் ஒரு பக்கம், இன்னொன்று வாய்ப்பு தானாக தேடி வரும். அப்போ முயற்சி செய்துக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக உதாரணம் ஒன்றுமே இல்லை, கஜினி முகமது சோமநாதபுரத்தின் மீது எத்தனை முறை படையெடுத்தாருனாக்கா நம்ம என்ன சொல்லுவோம், பதினேழு முறை படையெடுத்தார், பதினெட்டாவது முறை வின் பண்ணார் அப்படின்னும்.
ம்.
அப்போ பதினேழு முறை கஜினி முகமது தோற்கடித்த சோமநாதபுரம் மக்கள் ஒரு முறை சோமநாதபுரம் மக்களை தோற்கடிச்சாங்க. அப்போ எஃபர்ட் நெவர் ஃபெயிலியர். அப்போ பதினேழு முறை தோத்துட்டேன்னு சொல்லி விடலை, பதினெட்டாவது முறை போரிட்டு தோத்தான். அதே போல் முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. ஆனால் அந்த நீசபங்க ராஜயோகம் தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ வந்து அவர் ஒளி கிடைக்கும்.
ம்.
அந்த ஒளியை பற்றிக்கிட்டு நம்ம போயிட்டே இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பெரிய லெவல். நம்ம பாட்டு சோம்பேறியா இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அது பலன் தராமல் போயிடும்.
கண்டிப்பாக. இப்போ ஜாதக ரீதியாக இந்த விபரீத ராஜயோகமும் நீச்சபங்க ராஜயோகமும் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அவருக்கு திடீர்னு ஜாக்பாட் கிடை. சார், என்னுடைய ஜாதகத்துல யோகமே கிடையாது. அப்ப நான் இந்த மாதிரியான யோக வாய்ப்புகளை நான் பெறணும்னா வேற ஏதாவது வழி இருக்கா?
ஒன்றுமே இல்லைம்மா. ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணஸ்தானங்கள், ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானங்கள்.
ம்.
இந்த திசை நடக்கும்போது ஒன்று அஞ்சுன்றது திரிகோணம், ஒம்பது திரிகோணம், ஒன்று நாலு ஏழு பத்துன்றது கேந்திரஸ்தானம்.
ம்.
இந்த திசைகள் நடக்கும்போது, இந்த புத்திகள் நடக்கும்போது கண்டிப்பாக அதற்குண்டான வாய்ப்பு வருமா? வாய்ப்பு வரும். ஒன்றுமே இல்லைம்மா.
ம்.
நம்மளுக்கு வந்து இந்திய மனுஷனோட சராசரி ஆயுள் சயின்ஸ் படி எழுபத்தி நாலு, இந்த எழுபத்தி நாலுல கடவுள் நமக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு.
ஆமா.
அந்த வாய்ப்பை நாம பற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
ம்.
நம்ம வாய்ப்பை அசால்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நம்மளால முடிய முடியாது. இறைவன் எப்போதுமே நமக்கு ஒரு கை கொடுப்பாரு.
ஓகே.
கை கொடுக்கும்போது பற்றிக்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜெயிப்போம். இல்லை பார்ப்போம் பார்க்கலாம். ஒருத்தனை நல்லபடியாக கொண்டு போகிறதும் நல்லபடியாக கொண்டு போகாதும் கடவுள். அந்த கடவுள் அப்படின்றது தான் ஜனன ஜாதகத்தில் கோ கிரகங்களை செட் பண்ணியிருக்கிறாரு. அந்த காலம் வரும்போது இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடக்கும் போதும், ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானங்களோட திசையோ புத்தியோ நடக்கும் போதும் கண்டிப்பாக ஒரு கிடைக்குமா? கிடைக்கும். அந்த ஸ்பார்க்கை வச்சுக்கிட்டு நம்ம மேலே போக முடியுமா? போக முடியும். இது எல்லாருக்குமே உண்டுமா.
Okay sir. இப்போ பொதுவாக இந்த மாதிரியான யோகங்கள் வந்து ஒருத்தருக்கு கிடைக்கும் போது அந்த காலகட்டத்தில் ஒரு பயங்கரமான பீக்குக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட நீச்சபங்க ராஜயோகமும் விபரீத ராஜயோகமும் வந்து கிட்டத்தட்ட சேம் தான், இரண்டும் ஒரே மாதிரியான யோகங்களை வந்து கொடுக்கும். ஸோ வேறு என்ன யோகங்கள் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்?
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, ஒரு சின்ன உதாரணம் எடுத்துப்போமே. சூரியனை குரு பார்த்தாக்க சிவராஜ யோகம்னு பேர்.
ஓகே.
இந்த சிவராஜ யோகம் உதாரணம் ஸ்தலம் அப்படின்னு பார்த்தாக்க தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்துல சூரியனார் கோயில் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு.
ம். ஓகே.
அந்த சூரியனார் கோயில்ல அவருடைய மனைவியான சாயாதேவி உஷாதேவி கூட சேர்ந்து இருக்கிறாரு.
ம்.
எல்லா இடத்துலையும் தான் சூரியன் இருக்காரு. அந்த இடத்துல என்ன விசேஷம் அப்படின்னா தன்னுடைய ரெண்டு மனைவியான சாயாதேவி உஷாதேவியோட இருக்காரு.
ஆமாம்.
எதிரில் பிரகஸ்பதியான குருவால் பார்க்கப்பட்ட சூரியன், சூரியனை குரு பார்த்தாச்சு அப்படின்னாக்க சிவராஜ யோகம்.
ம்.
இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அரசியல்வாதிகள் இருக்காங்க.
ஓகே.
ஒரு சில பேருக்கு அரசியல்னால என்னன்னு தெரியாது, தான் தகப்பம் போன விட்டு அந்த இடத்துக்கு வருவாங்க.
ம்.
அடுத்தது ஒரு சில பேர் பாரம்பரியமா அரசியல் வருவாங்க. எல்லாரும் மேல்நிலையை தொற்ற முடியாது. அப்ப இந்த மாதிரி அமைப்பு சூரியனை குரு பார்க்கறது சிவராஜ யோகம்.
ஓகே.
அப்ப இந்த காலகட்டங்கள் வரும்பொழுது அரசியல்ல பரிணாம கொடுக்க உண்டு. ஒரு சில பேர் கடைசி வரலும் கீழே தொண்டனாவே இருந்துட்டு இதுவாகி போயிடுவான்.
ம்.
ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்க இந்த சிவராஜ யோகம் வரும் பொழுது சூரியனை குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பா பெரிய ஆள் ஆக முடியுமா? பெரிய ஆள் ஆக முடியும். ஒவ்வொருத்தருடைய நம்ம ஒண்ணுமேல எடுத்துக்கிட்டோங்களேன், நம்ம இவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க, அதே போல் தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு மு க ஸ்டாலின் அவங்க, ஜெயலலிதா அவங்க, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிவராஜ யோகத்தின் மூலியமாக ஷைன் ஆனவங்க.
ம். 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 ஓகே.
இவங்களுக்கு அரசியல் பின்புலம்லாம் பெரும்பாலும் கிடையாது. கீழேந்து வந்து உழைச்சி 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 வந்தாங்க.
ம்.
அப்போ இந்த சிவராஜ யோகம் பொறுத்தளவுக்கு இந்த சூரியனும் குருவும் பார்க்கும்பொழுது அந்த திசைகள், அந்த புத்திகள், அந்த அந்தரங்கள், அந்த சூட்சமங்கள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாய்ப்பு வருமா? வரும். எப்படி இருந்தாலும் சூரியன்றது ஒரு மாசம் கிடக்கிறது.
ம்.
குரு பார்க்கும் பொழுது ஒரு சில பேருக்கு கோல்சாரத்தில் குரு பார்க்கும் பொழுது சிவராஜ யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஓகே.
அப்ப அந்த சர்டன் பீரியடு குரு திசை அப்படின்னாக்கா ஒரு வருஷம், சூரிய திசை அப்படின்னா சூரிய கோல்சாரம் அப்படின்னாக்க அந்த குருவில் சூரிய தசை வரும்போது, சூரிய புத்தி வரும்போது, சூரிய அந்தரம் வரும்பொழுது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா?
ம். ஓகே.
வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஓகே சார், அதே மாதிரி இந்த கஜகேசரி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்படின்னா என்ன? அது என்ன மாதிரியான யோகங்களை வந்து கொடுக்கும்?
ஒன்றும் இல்லாமல் நம்மளுடைய மனோகாரகன் அப்படின்னா சந்திரன்.
ம். ம்.
சந்திரன் தான் நம்மளுடைய மனநிலை அறிகிறது. நீங்களும் நான் சார் எல்லாமே ஒருத்தர் தான். எல்லாருக்குமே ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கிராம் தான் மூளை.
ம்.
யார் மாற்றி யோசிக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறாங்க. நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
திரைத்துறையிலையும் சரி, சின்ன திரையிலையும் சரி, பெரிய திரையிலும் சரி, அரசியல் வானிலும் சரி ஜெயிக்கக்கூடியவங்க.
ம்.
நம்ம எல்லாருமே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா பத்தோட ஒன்று பதினொன்னா இருப்போம். பத்தில் ஒன்று ஆகணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக மாற்றி யோசிக்கணும்.
ஓகே.
மனோகாரகனான சந்திரன் அவர் மாற்றி யோசிக்கிறது. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம்.
ம்.
நம்ம இப்போ சென்னையிலேருந்து திருச்சி போகிறோம்னு வச்சுங்களேன்.
ம்.
எங்கே பார்த்தாலும் கும்பகோணம் காப்பி, கும்பகோணம் காப்பி, கும்பகோணம் காப்பின்னு இருக்கும்.
ஆமா.
இதை தொடங்கினது ஒருத்தர், மதுராந்தகத்தில் ஒருத்தர் தொடங்கினார், ஒன்லி காஃபின்னு தொடங்கினார்.
ம். ம்.
அவரை பார்த்துட்டு எல்லாரும் தொடங்கினாங்க. நீங்கள் அதை மாற்றி யோசிச்சிங்க அப்படின்னாக்க, எல்லாரும் ஒன்று போல் யோசித்தோம்னா அப்படியே இருப்போம். மாற்றி யோசிக்கிறவங்க ஜெயிப்போம். அதுக்கு தான் சந்திரன் மனோகாரகன்.
ம்.
மாற்றி யோசிக்கணும். அப்போ எப்படி அப்படின்னாக்க, சந்திரனுக்கு குரு கேந்திரத்தில் இருக்கிறதுக்கு பேர். ஒன்று நாலு ஏழு பத்துல குரு இருந்தால் அதுக்கு பேரு கஜ கேசரி யோகம்.
ம். ஓகே.
கஜம் அப்படின்னா யானை, சிங்கம். சிங்கம் அதிகபட்சம் பார்த்தா ஒரு ஐநூறு கிலோ இருக்கும்.
ம்.
யானை குறைஞ்சபட்சம் நாலாயிரம் கிலோ இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த காட்டில் உள்ள அத்தனை மிருகத்தையும் அடக்கி ஆள்றது யாரு? சிங்கம்.
சிங்கம்.
ஆனால் அது நானூறு கிலோவோ ஐநூறு கிலோவோ தான் இருக்கும்.
ம்.
நாலாயிரம் கிலோ உள்ள யானையே அடக்கும். அதுக்கு அப்போ எப்படி என்ன பண்ணணும் அப்படின்றது. அப்போ இந்த கஜகேசரி யோகம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் குரு இருந்தாக்க கஜகேசரி யோகம், அல்லது குருவினால் சந்திரன் பார்க்கப்பட்டாலும் கஜகேசரி யோகம், அல்லது குரு சந்திர யோகம்.
ம். ம்.
இப்போ பத்து பேரில் ஒருத்தர், நூறு பேரில் ஒருத்தர், ஆயிரம் பேரில் ஒருத்தர், லட்சம் பேரில் ஒருத்தர், எல்லாருமே ஓனர் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வேலை பார்க்க ஆள் இருக்காது.
கண்டிப்பா.
அப்போ இவங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த சந்திர யோகம் உள்ளவங்க அல்லது கஜ கேசரி யோகம் உள்ளவங்களுக்கு அந்த திசை அந்த புத்தி நடக்கும்போது, ஒரு உதாரணம் சந்திர திசை நடக்கும்போது, சந்திர திசை அப்படின்னாக்கா சற்றேறக்குறைய பத்து வருஷம், குரு திசை அப்படின்னாக்கா பதினாறு வருஷம்.
ஆமா. ம்.
அப்போ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு பிறந்த காலகட்டங்கள்லேயே பார்த்தோம் அப்படின்னாக்க என்ன ஆகும் அப்படின்னாக்க, சந்திரனுக்கு நாளில் குரு இருப்பார், இல்லை குருவும் சந்திரனும் சத சப்தமத்தில் பார்ப்பாங்க.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற கிரகங்களுக்கு பொறுத்தளவுக்கு விசேஷ பார்வைகள் கிடையாது. குருவுக்கு பொறுத்தளவுக்கு அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை இருக்கு.
ம்.
இந்த விசேஷ பார்வையில சந்திரனை பார்க்கும் பொழுது அந்த குருவுக்கு கேந்திரத்தில் வரும்போது அந்த கஜகேசரி யோகம் அல்லது குரு சந்திர யோகம்.
அப்போ மின்னுது வைரம் அப்படின்னா நம்ம எந்த வைரத்தை சொல்லுவோம்? எல்லாம் வைரம் தான்.
ஆமா.
கோகினூர் வைரத்தை நம்ம வைரம்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ பத்தில் ஒன்று, நூற்றுல ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று, அதே மாதிரி மினுமினுக்கக்கூடியது அப்படின்றது இந்த கஜகேசரி யோகம் அல்லது குரு சந்திர யோகம். இவங்களை பொறுத்தளவுக்கு எப்படி பார்த்தீங்கன்னாக்கா இவங்களோட திங்கிங் எல்லாமே மாற்றி யோசிப்பாங்க எல்லாருமே.
ஓகே.
மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே சராசரியாக தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
மாதம் வருமானம் வரணும், அதில் நூறுரூவாயை சேர்க்கணும், அதில் சீட்டை போடணும், நகை சீட்டை போடணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும் அப்படின்ட்டே இருப்பாங்க. இதை எப்படி பணத்தை பணமாக்குறது, பணத்தை பணமாக்குறது. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம். இவர் கூகுள் சிஇஓ இருக்கார் சுந்தர் பிச்சை, அவர் நம்ம தமிழ்நாட்டில் தான் பிறந்தார்.
ம். சுத்து. ஆமா.
இப்போ ஒரு ஆர்டர் ஒன்று கிடச்சிச்சு, என்ன ஏஐ ஹப்பு கிடச்சிச்சு.
ம். ஆம்.
அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஆனால் அந்த ஆர்டர் கிடைச்ச இடம் எங்கே? ஆந்திர பிரதேசத்துக்கு கிடச்சி. அப்போ அந்த மாநிலம் அதிர்ஷ்டம் செஞ்சிச்சா, அந்த மாநில முதல்வர் அதிர்ஷ்டம் செஞ்சாரா அப்படின்றது தெரியாது. பட் இதுதான் லாட்ரி அடிக்கிறது, ரேஸ் அடிக்கிறது.
ஆ.
அப்போ இவங்களுக்கு அவங்களுக்கும் உண்டானது. அதே போல் சுந்தர் பிச்சை, சத்யநாதல்லா, இவங்க அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் பெரும்பாலான சாஃப்ட்வேர் கம்பெனியில் சிஇஓவாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நம்ம இந்தியர்களாக இருப்பாங்க இருந்தாங்க, இல்லை தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்களாக இருப்பாங்க, இல்லாட்டி ஆந்திரா சேர்ந்தவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
எப்பொழுதுமே மாற்றி யோசிக்கிறவங்க ஜெயிக்க முடியுமா? மாற்றி யோசிக்கிறவங்க ஜெயிக்க முடியும். நான் சராசரியாக இப்படியே இருந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னாக்கா முன்னேற்றம் அப்படின்றது இருக்காது. எப்பொழுதுமே continue improvement with consistent improvement.
ம்.
First ஒரு படி ஏறணும், ஏறின படியிலேருந்து இறங்கக்கூடாது. அதுக்கு அடுத்தபடி கொஞ்சம் காலதாமதமாக போனாலும் பரவாயில்ல, அதுக்கு அடுத்தபடி போகணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறும் பொழுது தொடர் முன்னேற்றம். நம்மளுடைய தொழிலதிபர்கள் எல்லாருமே எடுத்துங்களா, ஒன்றுமே இல்லை. இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி சாதாரண குடும்பத்தில் தான் பிறந்தாங்க.
ம்.
அவங்களுடைய மனைவியுடைய மாங்கல்யம் ப்ளஸ் ஒரு ஆறு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சு தான் இன்ஃபோசிஸ் நிறுவனம்.
ஓகே.
இன்னைக்கு அமெரிக்காலேருந்து எல்லா நாட்டிலையும் இருக்குது.
ஆமா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரில் அவங்க தான் டாப் ஒன்னாக இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருபாய் அம்பானி, திருபாய் அம்பானியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆரம்ப காலகட்டங்களில் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் பம்ப் மேனாக இருந்தார்.
ம். ம்.
அப்புறம் மஞ்சள் கமிஷன் மண்டியில் இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கனாக்கா சவுதி போனார். அந்த திர்காம் வெள்ளியில் இது பண்ணாங்க. அந்த வெள்ளியை இது பண்ணி கொண்டாந்துட்டு பெரிய லெவலில் வந்தார்.
ம்.
ஒவ்வொருத்தருடைய முன்னேற்றமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படி தான் இருக்குமா, அப்படி தான் இருக்கும். அதே போல் இப்போ அதானி இருக்கார் பாருங்க, அதானியும் அப்படி தான் முன்னேறினாங்க.
ம்.
அதே போல் நம்மளுடைய இவர் இருக்கார் பாருங்க, எலன் மஸ்க்கு. எலன் மஸ்க்கும் பரம்பரையாலாம் யாருமே பணக்காரங்க கிடையாது.
ம்.
மாற்றி யோசிச்சு மாற்றி யோசிச்சு ஜெயிச்சக்கூடியவங்க. அப்போ தனக்காரகனான குருவுடைய அருள் இருந்தால், குரு அப்படின்றது ரெண்டு குரு, நம்மளுடைய மானசீக குரு, இன்னொன்று தனக்காரகன் குரு.
ம். ஆமா. ம்.
அதே போல் அனலைசிங் பிளானட்டான புதன். இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பற்றி யோசிச்சுட்டு இருப்போம். இந்த புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்றவங்களாம் என்னத்தை பண்ணிட்டு இருப்பாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நான் எப்படி இருக்கணும், என்ன இருக்கணும் அப்படின்னு அனலைஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனால் அது அனலைசிங் கொடுக்கக்கூடியது அப்படின்றது சந்திரனான மனோகாரகன்.
ம்.
சந்திரன் ஒரு ராசியில பொறுத்தளவு நல்ல உச்சமாக இருந்து அவரும் குருவையும் பார்த்தாச்சு அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடியது.
ம்.
ஒரு சில பேருக்கு தொட்டதெல்லாம் மண்ணாயிட்டு இருக்கும், ஒரு சில பேருக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகும்.
கண்டிப்பா.
பிஸ்னஸ் மேனும் சரி, இப்போ அந்த சரவணா ஸ்டோர்ஸ் யோகரத்னம் ராஜரத்னம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து தான் இங்கே வந்தாங்க.
ம்.
ஊரில் உள்ள நில நீச்செல்லாம் விற்றுட்டு தான் இங்கே வந்தாங்க. அவங்க பிஸ்னஸில் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பத்து வாங்குவாங்க, இவங்க நூறு ஆர்டர் கொடுத்து வாங்குவாங்க.
ம். ம்.
ஆர்டர் கொடுக்கும்போது பணத்தை கொடுப்பாங்க. அப்போ அது மோனோபுள்ளியாக வரும். அப்போ மோனோபுள்ளியாக வரும்போது அதோட ரேட்டு கம்மியாக வரும். ஒரு சேர் வாங்குறோம்னு வச்சுங்களேன், சேர் வந்து தனியாக வாங்கினோம்னாக்கா ஐநூறு அறநூறுவா ஆகும்.
ஓகே.
அப்போ இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்களுக்கு இவங்க காசு கொடுத்துருவாங்க.
ம்.
அப்போ மெட்டீரியல் காஸ்ட்டு லேபர் காஸ்ட்டு வந்தாச்சுன்னா அது முந்நூறுரூவா வரும். அப்போ இவங்களுக்கு மாஸ் வியாபாரம், அவங்களும் வியாபாரம் தான் பண்ணுறாங்க, பாக்கி பேரும் வியாபாரம் தான் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
அதே போல் இந்த வசந்த் அண்ட் கோக்காரங்க ஆரம்பத்தில் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. வசந்த் அண்ட் கோ இவங்க இருக்காங்களே, இப்போ இறந்து போனாங்களா வசந்தகுமார், அவங்களும் அவங்களுக்கும் பொறுத்தளவுக்கு இந்த கஜகேசரி யோகமும் சரி, இந்த நீசபங்க ராஜயோகமும் கை கொடுத்ததுனால தான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு உச்சாணி கும்பல வந்திருக்கிறாங்க.
ஆமா. கண்டிப்பா.
ஒவ்வொருத்தரும் பொறுத்தளவுக்கு போராட்டம் போராட்டம் போராட்டம், மாற்றி யோசிக்கணும் மாற்றி யோசிக்கணும். மாற்றி யோசிச்சாக்க இன்னைக்கு ஜெயிக்காட்டிலும் நாளைக்கு ஜெயிக்காட்டிலும் நாளைய மறுநாள் கண்டிப்பாக ஜெயிக்கலாமா? கண்டிப்பாக ஜெயிக்கலாமா?
கண்டிப்பா. சரி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த முக்கியமான யோகங்கள் இருந்தாதான் ஒருத்தருடைய ஜாதகத்துல வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும் அப்படின்றப்போ, இப்போ என்னுடைய ஜாதகத்துல யோகங்கள் இல்லை அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்கல்ல சார். என்னுடைய ஜாதகத்துல எந்த யோகமுமே கிடையாது, ஆனா எனக்கும் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பொசிஷன், ஒரு மிகப்பெரிய பணவரவு, ஒரு மிகப்பெரிய ஒரு பதவி வேணும் அப்படிங்கிறது எல்லாருமே ஆசைப்படக்கூடியவங்க தான். இப்ப என்னுடைய ஜாதகத்துல யோகங்கள் இல்லாதப்போ நான் என்ன பண்றது? அப்ப நான் எப்படி இந்த யோகங்கள் எல்லாம் அனுபவிக்கிறது?
ஃபஸ்ட்டு பேசிக்மா எப்பொழுதுமே அனலைசிங் பிளானட்டான புதனுடைய சப்போர்ட் இருக்கணும்.
ம்.
அடுத்தது தனக்காரனான புதனோட குருவோட சப்போர்ட் இருக்கணும்.
ஓகே.
இந்த ரெண்டு சப்போர்ட்டும் இருந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு லக்னத்திற்கு லக்ன சுபர் இருக்கிறாங்க, லக்ன அசுபர் இருக்காங்க, லக்ன பாதகாதிபதி இருக்காங்க, லக்ன மாரகாதிபதி இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஒரு சின்ன உதாரணம் வச்சுப்போமே, மேஷ லக்னம்னு வச்சுக்கிட்டோம்னா பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி சனி.
ஓகே. ம்.
அப்போ சனி திசை வரும்பொழுது அவருக்கு கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ம்.
ஆனால் மற்ற திசைகள் வரும்போது கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மேஷத்துக்கு பார்த்தோம்னாக்க மேஷத்தோடைய அதிபதி செவ்வாய், அது லக்னாதிபதி திசை.
ம்.
லக்னாதிபதி திசை சற்றேறக்குறைய ஏழு வருஷம். லக்னாதிபதி திசை வரும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் காமன் ஹியூமனுக்கும் ஒரு லக்கு கிடைக்குமா?
ஓகே. ம்.
லக்கு கிடைக்கும்.
ஓகே.
யாருமே லக்கு இல்லாமல் யாருமே பிறக்கலம்மா, எல்லாருக்குமே லக்கு கிடைக்கும்.
எல்லாருக்குமே லக் இருக்கு.
லக்னாதிபதி திசை நடந்து லக்னாதிபதி நல்ல நிலையில இருந்து, இப்ப ஒன்று லக்னாதிபதி ஆட்சியில இருக்கணும், இல்லை உச்சத்துல இருக்கணும், அல்லது நீச்சனை நீச்சன் பார்த்து விபரீத ராஜயோகத்துல இருக்கணும்.
ம். ம்.
எப்பொழுதுமே விம்சோத்திரி திசை அப்படின்றது சற்றேறக்குறைய நூற்றி இருபது வருஷமா.
ம்.
இந்த நூற்றி இருபது வருஷத்துல பொறுத்தளவுக்கு நம்ம பிறக்கிற காலகட்டங்கள்ல இருந்து வர திசைகள் எப்படி இருந்தாலும் பிறந்த நேரத்தை குறிக்கிறது லக்னம்.
கண்டிப்பா. ம்.
அப்ப அந்த லக்ன அதிபன் இந்த பன்னெண்டு கட்டத்துல நீங்களும் சரி நானும் சரி உள்ள மாட்டி தான் ஆகணும். அப்ப லக்னாதிபதி திசை கண்டிப்பா கை கொடுக்குமா? கை கொடுக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஜோதிட சாஸ்திரம் பார்க்கணும்பாங்க.
கண்டிப்பா. ம்.
ஏன் அப்படின்னாக்க, மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவா செல்லும் கிரகங்கள் அப்படின்னு இருக்கு.
ம்.
இந்த மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு பார்த்தாக்க சனி பகவான், ராகு, கேது, அதுக்கு அடுத்தது குரு.
ஆமா. ம். ம்.
குருவை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு பெயர்றதுக்கு முந்நூற்றறுபது நாள்.
ம்.
அதுக்கு அடுத்தது ராகு கேது பதினெட்டு மாதம்.
ம்.
அதுக்கு அடுத்தது சனி பகவான் ரெண்டரை வருஷம்.
ம்.
இப்போ ஒரு சில பேருக்கு பால்யத்தில் சுக்கிர தசை வருது. ஒன்று ரிஷப லக்னமோ அல்லது துலா லக்னமோ, அப்போ அவங்களுக்கு அந்த சுக்கிர தசை வரக்கூடிய காலகட்டங்கள், சுக்கிர தசை இருக்கிறதுலே பிரம்மாண்டமான தசை, இருபது வருஷத்து தசை.
ஓகே. ம்.
அந்த இருபது வருஷத்தில் உங்களை பெரிய நிலைக்கு கொண்டு போகுமா? பெரிய நிலைக்கு கொண்டு போகும்.
ஓகே.
பட் நாம் அதை மாற்றி யோசிக்கணும், பயன்படுத்திக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா மகர லக்னம், கும்ப லக்னம், ரெண்டு பேருக்கும் அதிபதி சனி பகவான்.
ம்.
சனி பகவானுடைய திசை அப்படின்றது சற்றேறக்குறைய பத்தொம்போது வருஷம். அப்போ அந்த மகர லக்னத்துக்காரங்களுக்கும் சரி, கும்ப லக்னத்துக்காரங்களுக்கும் சரி, லக்னாதிபதியான சனி திசை வரும் பொழுது கண்டிப்பாக கை கொடுக்குமா?
ம்.
கை கொடுக்கும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்த லக்னாதிபதி திசை, அடுத்தது ராசியாதிபதி திசை, யோகர்களுடைய திசை.
ம்.
அதாவது யோகர் திசை அப்படின்றது ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்றது கேந்திரஸ்தானங்கள்னு பேர்.
ஓகே.
அது க திரிகோண ஸ்தானங்கள்னு பேர்.
ம்.
திரிகோணம்னாக்க ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண ஸ்தானங்கள். கேந்திர ஸ்தானங்கள் ஒன்று நாலு ஏழு பத்து. அதே போல் பணபரஸ்தானம் அப்படின்றது ரெண்டு பதினொன்று.
ஓ
இது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் கிராஸ் பண்ணியே ஆகும்.
ஓகே.
எப்படி ஒருத்தனுக்கு கெட்ட நேரம் வருதோ அடுத்தது நல்ல நேரம் வந்தே ஆகணும். அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னாக்க, கெட்ட நேரம் வந்துருச்சு, நமக்கு ஒன்றும் வராது ஒன்றும் வராது அப்படின்னு நம்ம முடிவெடுக்கிறத காலதாமதப்படுத்துகிறோம்.
ம். ஓகே.
எப்பொழுதுமே டைம் ஆஃப் டிசிஷன் எடுக்கிறது தான் சரியாக இருக்கும்.
ம்.
இந்த முன்னாடி பிளான் பண்ணிட்டு அப்படி பேசுறது, இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம் பண்ணவே கூடாது. Time of decision time of decision எடுத்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க பெரிய ஆட்களாக வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு பார்த்தோம்னாக்கா அரசியல்வாதிகளே சொல்லலாம்.
கண்டிப்பா.
திரு எம்ஜிஆர் அவர்கள், திரு ஜெயலலிதா அவர்கள், திரு கருணாநிதி அவர்கள், இவங்க எல்லாமே அந்த டைம் ஆஃப் டிசிஷன் எடுக்கும்பொழுது கண்டிப்பாக பெரிய லெவலில் வர முடியுமா?
ம். ம்.
பெரிய லெவலில் வர முடியும். அவங்களுக்கு அந்த காலகட்டங்களை நீங்கள் அவங்களோட ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னாக்க கண்டிப்பாக ஒன்று லக்னாதிபதி திசையோ அல்லது திரிகோணஸ்தானம் ஒன்று அஞ்சு ஒம்பது, ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக அவன் வெற்றி வெற்றி வெற்றி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம். ஓகே.
அதுக்கடுத்து ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம், இந்த திசைகள் வந்தாலும் கை கொடுக்குமா?
ம்.
கை கொடுக்கும். அதே போல் ரெண்டு பதினொன்று, ரெண்டாம் இடம் அப்படின்றது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம்.
ஓகே.
பதினொன்று அப்படின்றது நாம் செய்கின்ற தொழில் மூலியமாக லாபம் கிடைக்கக்கூடியது. அப்போ இந்த திசைகள் வரும் பொழுது கண்டிப்பாக இது ஒவ்வொருத்தருக்குமே வருமா?
ம்.
உங்களுக்கும் வரும், எனக்கும் வரும்.
ஓகே.
பட் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க பயன்படுத்திக்கணும். அதே போல் நம்ம இதுக்கு போயிட்டு அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு அஸ்ட்ராலஜர் பார்க்கும்போது அவங்க சொல்லிடுவாங்க, இந்தந்த காலகட்டங்களில் இந்தந்த இது உங்களுக்கு வர வாய்ப்புகள் உண்டு, அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திங்க.
ம்.
ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வேலையே கடைசி வரலும் பார்த்துக்கிட்டு இருப்பான்.
ஆமா.
ஒரு சில பேர் வேலையும் பார்த்துக்கிட்டு தொழிலும் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஒரு சில பேர் வேலையை விட்டுட்டு முழு நேர தொழிலாக இருப்பாங்க.
ம்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கன்சல்டன்ட், கவுன்சிலிங், ஹெச்ஆர் இவங்கெல்லாம் வந்து வாயை வச்சே பிழைக்கக்கூடியவங்க.
ம்.
அப்போ இவங்களுடைய மூளையை வச்சு பிழைக்கக்கூடியவங்க. அப்போ இவங்களுக்கு அந்த தசாபுத்தி வரும்பொழுது ஒன்று அஞ்சு ஒம்பது திசையோ அல்லது லக்னாதிபதி திசையோ அல்லது ராசியாதிபதி திசையோ, அதே போல் ஒன்று நாலு ஏழு பத்து திரு கே கேந்திர திசையோ அல்லது ரெண்டு பதினொன்று விபரீத ராஜயோகம் திசையோ அல்லது பணபரஸ்தானம் உபயஸ்தானம் திசையோ வரும்பொழுது கண்டிப்பாக கை கொடுக்கும்.
ஆ. ம்.
இன்னைக்கு எழுதி வச்சுங்க, நீங்களும் ஒரு நாள் பெரிய லெவலில் வரலாமா வரலாம், நானும் ஒரு நாள் பெரிய லெவலில் வரலாமா வரலாம்.
கண்டிப்பாங்க.
ஆனால் எஃபர்ட் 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 முயற்சி போட்டோம்னு வச்சுங்களேன் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதே போல் யோசனை பண்ணுறது மாற்றி யோசிக்கணும்.
ம்.
சும்மா அந்த ஒரே இதை பண்ணிகிட்டு இருக்கிறது. இப்போ நீங்கள் பாருங்களேன், பெரிய பெரிய ஆட்களை பார்த்தாங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க மாற்றி யோசிக்கிறவங்க ஜெயிப்பாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க ஐயா. ஸோ நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. குறிப்பாக ஒருத்தருடைய ஜாதகத்துல இந்த யோகங்கள் இல்லைன்னா கூட அவங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு இந்த யோகங்களை வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா ஒரு டிப்ஸ் நம்மளுடைய நேயர்களுக்காக கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றிங்க.
அண்ட் Aadhan Aanmeegam சேனல் யூடியூப் சேனலுக்கு டாக்டர் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.